Hello friends, இன்றைக்கி வந்து கேரளா இருக்கிற ஃபேமஸான கோவளம் பீச் தான் நாங்கள் வந்திருக்கோம். நிறைய ஷிப்பு தண்ணி கூட இருந்துச்சு. நாங்கள் வந்து அந்த சேண்டில் வந்து வீடு கட்டி விளாடணும். ரொம்ப ஃபேமஸான பீச்சு இது. வந்து சிவன் கோயில் இருக்குது, அங்கேயும் சிவன் கோயில் இருக்குது. அங்கே வந்து கோவளம் பீச் இருக்குது. ஃபேமஸான பீச் இது. பாருங்க எவ்வளோ தண்ணி. எல்லாருமே போட்டில் போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திருப்பி திருப்பி வந்து இறங்குறாங்க. பாருங்க எவ்வளோ தண்ணி, ப்ளூ கலரில் சன்செட் ஆகுற மாதிரி. அங்கே ஃபாரினர்ஸ்லாம் நடந்து போனாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. மத்தியானம் போயிருந்தோம், செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஃபாரினர்ஸ்லாம் போய் மீன் பிடிச்சாங்க, நாங்களும் கொஞ்சம் மீன் பிடிச்சோம். பாருங்க அங்கே போட்டு வருது. போட் ஹவுஸும் பார்த்தோம், அதில் நான் போயிட்டு வந்தேன். அதுவும் கடலுக்குள்ளே போச்சு வர. நிறைய மீன் இருந்துச்சு. பாருங்க, நாங்கள் போயிட்டு இருக்கிறப்போ சிப்பிஸ் கலெக்ட் பண்ணோம், வீடு கட்டணும். அந்த சிப்பிஸ்லாம் எடுத்து வந்து வீடு மேலே வச்சு ஓட்டையை போட்டு தண்ணி ஊற்றி விளையாடணும். நாங்கள் வரும்போதே எங்கள் கை குட்டிஸாக இருக்கிறதுனால அழகாக எடுத்து இது பண்ணோம். பாருங்க அங்கே போட்டு எவ்வளோ தூரத்தில் இருக்குது. தண்ணி எவ்வளோ வந்து ஸ்கை ப்ளூ கலரில் இருக்குது. பாருங்க, அந்த ஜொலிக்குது. அங்கெல்லாம் உங்கள் கோவளம் பீச் போயிட்டு இருந்தோம். செம்ம சூப்பராக இருந்துச்சு. சம்மர் ஹாலிடேஸில் எங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்க. ஸோ இந்த சம்மர் ஹாலிடேஸில் நாங்கள் அங்கே போயிட்டு வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சு. த்ரீ டேஸ் இருந்துட்டு வந்தோம். எங்களுக்கு வந்து லீவ் வந்து தேர்ட்டி டேஸு. ஸோ அந்த தேர்ட்டி டேஸும் எக்ஸாம் வேறு. எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு நாங்கள் இதையும் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு இன்னைக்கு ஃபுல்லாக லீவ் தான் எனக்கு ஜாலியான. இன்னைக்கு நான் இப்போ வந்து கிரேட் டூவில் இருக்கேன். ஸோ அதை வந்து முடிச்சிட்டேன்னா எனக்கு ஃபுல் ஹாலிடே தான், அவ்வளோதான் எனக்கு செம்ம ஜாலி. நான் திருப்பி அங்கே போயிட்டு எல்லாமே சுற்றி பார்க்குவேன். பார்த்தீங்களா அங்கே எவ்வளோ பாறாங்கல் க்ரீனாக இருக்குல்ல, green and blue, sky blue and dark green, நல்லா இருக்குல்ல காம்பினேஷன். ஸோ நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் இங்கே வந்து ஒரு வாட்டி நீங்கள் நான் பார்த்து பாருங்கள் எவ்வளோ பேர் அங்கே பார்த்தீங்களா போட்டு. Thank you friends. நீங்கள் இது பார்த்தீங்கன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பாய்.